ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மகே. நமஸ்ஸதசே நமஸ்ஸதசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவி. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 965வது நாமாவளி பாலா.
பந்தூககுசுமப்ரக்யா பாலா லீலா வினோதினி.
இந்த நாமாவளிக்கெல்லாம் விளக்கம் அம்பாள் தான் சொல்லணும். அப்ப நீங்க என்ன பண்றீங்க? எனக்கு ஒன்றும் தெரியாது, இந்த நாமாவளிக்கு விளக்கம் கேட்டா எனக்கு தெரியாதுன்னு சொல்லுவோம். என்ன காரணம் அப்படின்னா அம்பாளுடைய அனுகிரகத்தினால மாத்திரம்தான் இதுக்கு சொல்ல முடியும். இப்ப இதை சொல்றதுக்கு முயற்சி பண்றோமே தவிர இதை விளக்கமா யாரும் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே சொல்லிடுவோம். ஏன்னா இது சுவாமியோட பேரு, இந்த பேரை கூப்பிட்டா அம்பாள் வந்துருவா. அபிராமி பட்டர் தான் சொன்ன மந்திரம் தான். அவர் என்ன மந்திரம் சொன்னார் அப்படிங்கிறத அவரே சொல்லியிருப்பார். ஆதித்தன் அம்புலி அங்கி குபேரன் காதி பொறுபடை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணிலர் போற்றுவர் தையலையேன்னு சொல்லுவார். என்ன அர்த்தம் அப்படின்னா இதெல்லாம் ஸ்ரீ வித்யா மந்திரத்தோட ரிஷி. இந்த ரிஷி கண்டுபிடிச்ச மந்திரம் பஞ்சதசாட்சரியினுடைய வகை, பஞ்சதசாட்சரிக்கு உண்டான தேவதை. நான் மாட்டுக்கு ஏதோ வியாக்கியானம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாழை குழப்புறது, இல்லைன்னா உண்மைக்கு பொய்யா போயிடும். எது சொன்னாலும் அது பொய், எது சொன்னாலும் அது சரிப்பட்டு வராது பாலாவை பத்தி மாத்திரம். ஆனா அம்பாள்னு இருக்கா அப்படின்னு தான் சொல்லணும், அப்படிதான் சொல்லணும். மொழி, நினைவு, இது ரெண்டுத்துக்கும் இந்த பாலாவை உட்படுத்த முடியாது. நீங்க அவளா வந்து திடீர்னு அனுகிரகம் பண்ணுவா. ஒன்னே ஒண்ணுதான் நம்ம சொல்லலாம். என்ன சொல்லலாம்னா குழந்தை மாதிரி வருவான்னு சொல்லலாம் இந்த அம்பாள் முடியும். அப்ப மத்த அம்பாள்லாம் அப்படின்னா அம்பாள் கன்னியாவா வருவா, வயசானவ மாதிரி வருவா, நல்ல சுவாசினி மாதிரி பதி புத்திரவதி யுக்தகா ஆத்துக்கார் குழந்தைகளோட வருவா, அந்த மாதிரிலாம் வருவா. அதுல இந்த அம்பாள் வந்து குழந்தை மாதிரி வருவா. சித்தர்கள் வந்து இந்த பாலாவுக்கு வாழைன்னு பேர் சொல்றா.
ஒரு அம்பாள் இந்த பாலாங்கிற நாமாவளி சொன்னால் இந்த அம்பாள் வருவா, அவ்வளவுதான். சரி, என்ன பலன்? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதான் பலன். நீங்க என்ன நினைச்சாலும் அதை கொடுப்பா. அது மாதிரி வந்திருக்காளா அப்படின்னு கேட்டா, மதுரையில ராஜாமடியில வந்து உட்கார்ந்துட்டு பிள்ளை தமிழை கேட்டுட்டு அவன் அந்த ராஜா கிட்ட இருக்கிற முத்து மாலை எடுத்து மாட்டி விட்டு போயிட்டா இந்த புலவருக்கு. அது மாதிரி குழந்தை மாதிரி வந்து நேரடியா வந்து சன்னதியில உட்கார்ந்து மடியில வந்து ஒரு ராஜா மடியில வந்து ஒரு குழந்தை உட்காருன்னா அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அதெல்லாம் பக்கத்துல கூட விட மாட்டா. அவர் கழுத்துல இருக்கிற முத்து மாலையை கேட்டுறதுன்னா அது அதை விட பெரிய விஷயம் இல்லையா? அதை எடுத்து சன்னியாசி கழுத்துல மாட்டி விட்டு போயிட்டான் நேரடியா சன்னதியில, மதுரை சன்னதியில. அதான் பாலா. ஒரு குழந்தை பெரியவாளை பார்க்க போயிருக்கு, மடியில உட்கார்ந்துருக்கா. பெரியவா மடியில, காஞ்சி மகா பெரியவா மடியில இந்த பாலா உட்கார்ந்துருக்கா. அவங்க என்ன வியாக்கியானம் சொல்றது? இந்த குழந்தை அந்த அவரு காவி கேட்டுட்டு இருக்காரு. அதை பார்த்து இது ரொம்ப பிரமாதமா இருக்கு இந்த பட்டு புடவை, பட்டு சட்டை, எனக்கு அது வேணும்னு கேட்டிருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? அம்பாள் பட்டு சட்டையோட உட்கார்ந்துருக்கா எங்க பெரியவா மடியில, அவர் உடம்புல காயத்திலே இருக்கு, அப்படியே அப்படியே உட்கார்ந்துருக்கா. அப்புறம் என்ன வியாக்கியானம்? அழகா சொல்றாரு அபிராமி பட்டர். உடையாலை ஒல்கு செம்பட்டு உடையாலை, பட்டு கட்டின்னு வரலாம். அது மாதிரி குழந்தை மாதிரி வந்து அற்புதமா பேசும். அபிராமி பட்டர் பூ பறிக்க போயிருக்காரு, ஒசரமா இருக்கு. அவர் காலம்புறா ஒரு 4:30 5க்கு போயிருக்காரு. எங்க இருந்து போனாலும் தெரியல. அந்த ஏரியால இருக்கக்கூடிய அக்ரஹாரத்துல இருக்கிற குழந்தைகள் மாதிரி இருந்திருக்கா, நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு. அவர் பூ பறிச்சுட்டு இருக்காரு. தாத்தா அந்த பூவை எனக்கு பறிச்சு கொடு அம்பாள். அவருக்கு அம்பாள்னு தெரியல. ஏ அது எனக்கு எட்டலடி. அவரு கமாண்டு அபிராமி கிட்ட, இந்த பார் நீ என்ன தூக்கி தோல்ல தூக்கு தாத்தா, நான் ஏறி பறிச்சிருவேன். அப்படி தோல்ல மேல தூக்குறாரு. குழந்தை சின்ன சின்ன குழந்தை, கை குழந்தை மாதிரி இருக்கா. அந்த பேசுற வயசு அவ்வளவுதான், கொஞ்சம் அப்படி மழையா பேசுவாளோ இல்லையோ அந்த மாதிரி. இன்னும் தூக்கி பிடி தாத்தா அப்படி நான் தோல்ல காலை வச்சிருக்கா. தலையில காலை வச்சோன்னு சில்லுன்னு அவருக்கு சிரித்து இருக்கு. அவ்வளவுதான், முடிஞ்சு, மறைஞ்சிட்டா. அப்புறம் வியாக்கியானம் என்ன சொல்றது? இதுக்கெல்லாம் எப்படி வியாக்கியானம் சொல்றது? இதெல்லாம் ஒரு அனுபவம். அம்பாள் வந்து இப்ப நம்ம வந்து சைவத்துல சொல்லுவோம், சம்பந்தர் வந்து எனதுரை தனதுரை, நான் சொன்னேன் அப்பாட்ட சொல்லு அப்படிம்பார் சிவனை பார்த்து. அவர் அப்பா மாதிரியே அவருக்கு அனுகிரகம் பண்ணுவார். ஏ குழந்தை நடக்க போறதுடா, அதனால கால் வலி வந்துடும், அதனால பல்லக்கு கொடுக்குறாரு, முத்து பல்லக்கு. இவர் தோழன் மாதிரி பழகுவார் சுந்தரர். இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கா, எனக்கு ஒரு தரம் கல்யாணம் ஆயிடுத்து, நான் இவளை கல்யாணம் பண்ணிக்கணும், நீ கொஞ்சம் அந்த சத்தியம் பண்ற வரைக்கும் அந்த மரத்தடியில உட்காந்துறேன். தோழனாவே இருப்பார். அது மாதிரி சாக்த விஷயங்கள்ல அம்பாள் வந்து குழந்தை மாதிரி வருவா. அதுவும் பாலான்னா அந்த 4 வயசு, 4 வயசு கூட அதிகம்தான், 3, 3.5 அந்த வயசு. அந்த மாதிரி அம்பாளை தியானம் பண்ணியிருக்கா குழந்தையா நினைச்சு. அப்படியே நேரடியா வந்துடும், வந்து பேசும், அவ நினைக்கிறத கொடுத்துட்டு போயிடும். இது ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தினுடைய சுருக்கம் அதுல இருக்கக்கூடிய 15 எழுத்துல 2 எழுத்து இதுல கொடுத்துருக்கா. இதுக்கு முன்னாடி என்ன கொடுத்துருக்கா, இதுக்கு பின்னாடி என்ன கொடுத்துருக்காங்கலாம் தெரியாது. ஆனா அம்பாள் தான் சொல்லணும். அதை நம்ம வந்து தொலைக்காட்சி வழியா சொல்லி பதிவு பண்ணிட முடியாது. இது மாதிரி நிறைய நேரங்கள்ல அம்பாள் அற்புதங்களை பண்ணியிருக்கா. ஒரு ஊர்ல போய் வழி தெரியாம குலதெய்வம் வழி தெரியாம தடுமாறி இருந்திருக்கா. அவ ராத்திரி 12 மணிக்கு வந்திருக்கா. 12 மணிக்கு ஒரு குழந்தை அங்க வந்து, என்ன இங்க நிக்கிற, இப்படி போ, இப்படி போ, அங்க போ அப்படின்னு வழியை சொல்லி விட்டு போயிருக்கா. அப்படியே உள்ள போய் மறைஞ்சிட்டா. அந்த மாதிரி நிறைய அற்புதங்கள். அந்த அற்புதங்களை தான் இந்த நாமாவளியின் விளக்கமாக நாம் சொல்ல முடியுமே அன்றி இந்த சொல்லுக்கு பதபதார்த்த வியாக்கியானம்லாம் சொல்றது அவ்வளவு சிறப்பு இல்லை. அந்த வகையிலே நீங்கள் இந்த பாலாங்கிற நாமாவளி சொல்லுங்கோ, நம்ம ஆத்து பொண்ணு மாதிரி ஆத்துக்கு வந்து சமஸ்த க்ஷேமத்தையும் நமக்கு அனுகிரகம் பண்ணுவா. என்ன பலன் நாமாவளி சொன்னா என்ன பலன்? சந்தோஷம், ஆனந்தமாய் என் அறிவாய் வானந்தமான வடிவு. அறிவு துக்கத்தை போக்கக்கூடியது, ஆனந்தம் மகிழ்ச்சியை தரக்கூடியது. வானந்தமான வடிவு எப்போதும் அதிலேயே திளைக்கக்கூடியது, சலிப்பற்ற பண்பை தரக்கூடியது. அவ்வளவு விஷயமும் இந்த பாலா கிட்ட இருக்கு. அந்த நாமாவளியை சொல்லி பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.